அதிகாரம் வான் சிறப்பு. குறள் பனிரெண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. அதாவது துப்பார்க்கு பசி அடைந்தவர்களுக்கு, துப்பாய உணவாகி, துப்பாக்கி உணவு உண்டவர்களுக்கு மகிழ்ச்சியாகி, துப்பார்க்கு மீண்டும் பசி அடைந்தவர்களுக்கு, துப்பாய உணவாக, தூவும் கொடுக்கும், மழை மழையே. பசி அடைந்தவர்களுக்கு உணவாகவும் உணவு உண்டவர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்து மீண்டும் பசி வந்தால் மீண்டும் உணவளிக்கும் அருள்மழை உலகிற்கு அடிப்படை ஆதாரம். பசிக்கும் போது மழை பெய்தால் பயிர்கள் வளரும், அது உணவாகும். உண்டபின் பசி தீர்ந்த மக்களுக்கு மன நிறைவு தரும். மீண்டும் பசிக்கும் போது அடுத்த மழை மறுபடியும் உணவளிக்கும். அதாவது மழை மனித வாழ்க்கை தொடர்ச்சிக்கு நித்திய அருள். நன்றி.